Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன், எட்டாம் இடத்து அதிபதிக்கு சனி பார்வை. அதனால் கொஞ்சம் குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தந்தையுடன் மனஸ்தாபம், குழந்தைகளுடன் மனஸ்தாபம், அக்கம் பக்கத்தினரிடமும் வ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தையுடன் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்னைக்கு பேசி தீர்த்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக உங்களுக்கு சில புதிய முடிவுகள் எடுப்பதற்குண்டான யோசனைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கின்ற சங்கடமான நாள். கடந்த காலத்தில் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய பழைய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டால் அது வெற்றி அடையும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களா வந்து உங்ககிட்ட சண்டை போட்டு வாங்குவாங்க. அதனால் மனஸ்தாபமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்களில் விட்டு கொடுப்பது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். உத்தியோக ரீதியாக, அரசாங்க ரீதியாக மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு அதனால் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனஸ்தாபம் அதிகரிக்கும். அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தி உங்களுடைய காரியங்களில் வெற்றியை இழப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.